ஒன்
சுட்டு என்ன சுட்டு திருப்பி சொல்லு.
மீன்.
சுட்டெடுத்த மீன்,
Okay okay one two three.
ஓ சரியா.
சுட்டெடுத்த மீன்.
சுட்டெடுத்த மீன்.
அட அவன் சொன்னான்.
டேய், அவன் வேற எதுவும் சாப்பிடுவான்பா,
ஆனிலடா மாதா.
சாப்பிடுவான்பா, சாப்பிடுவான்.
அட சாப்பிட போறாங்கடா ஓடியா. அட அவனே கேட்டவனா கேள்வி.
டேய், ஐடியா சொன்ன யாருன்னு பாரு.
நான் வீடியோ பார்க்க நீ சரி பாக்க.
அப்படியே வந்து கண்ணை காட்டும், தள்ளுறா தள்ளுறா.
சுட்டெடுத்த மீன்.
சுட்டெடுத்த மீன். கொண்டா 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 கொண்டா.
தண்ணிக்க விட்டு சாப்பிடக்கூடாது.
அப்படி ஐயா விடுறா. நாங்க என்ன
வீடியோ வீடியோ கடை வந்து நாங்கள் திரும்ப வா மேல. சரியா? இப்ப ஆளுக்கு கொண்டு விட்டு பண்ணிருக்கோம். வை.
எப்படியும் வாயில விடத்தானே போகுது.
ஓ
சுடுது இல்ல ஆறிட்டு ஆறிட்டு
வச்சிரு இப்படி பரோட்டா பரோட்டா ரெண்டு திடீர்னு வந்தேன்னு சொன்னா மஜி
கடையில போய் வண்டி
இவ்வளோ வச்சிருக்கீங்களா?
ம் இது இங்க கிடக்கு.
அந்த குள்ள நிறைய பார்த்தீங்களா?
சுடுதோ
வச்சு வச்சிருக்காங்க அப்படியே. என்ன கொண்டு எடுத்துட்டு வா. சரியா?
என்னடா இது சுடுதுன்ற.
இறைச்சி எதுக்குறான், இறைச்சி எதுக்குறான்டா.
இந்த ப்ரோ இந்த அங்கிட்ட சாப்பிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணணும் சரியா?
ஏன்டா காட்டி காட்டி சாப்பிட்றீங்க?
ம்
உனக்கு வச்சிரு இந்த பரோட்டா ஆளுக்கு
நல்லா நல்லா எல்லாத்திலும் இருக்குன்னு சொல்லணும்.
பயப்படுறீங்களா?
ப்ரோ ஆளுக்கு ஒரு பரோட்டா, ஆளுக்கு ஒரு பரோட்டா.
ஒன்று எக்ஸ்ட்ரா, எனக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா வாடா.
எத்தனை வந்துட்டு ஒட்டு ஒட்டுப்பட்டு சின்ன பரோட்டா இருக்கடா அது.
மக்களின்டே இருக்கு உண்டு.
ஆ சரியா சரியா?
அது மஜிக்கில் வந்து இல்லை,
மூன்று கிடக்கடா.
ஆ என்ன கணக்கு வந்துட்டு ஒட்டு அது சின்ன சின்ன மெல்லிசா இருக்கேன். அப்போ
மஜிக்கில் வந்தால் அப்படி தாண்டா.
மறந்து பாக்குற.
நல்ல வாசம் வருதுல்ல.
ஐயோ இந்த வெங்காயம் பாவம் என்ன.
ம் நல்ல வாசம் வருதுடா.
ஆபரேஷன் பண்ணிக்கணும். ம்
சிவா என்னடா உண்டு உண்ட துறக்க ஓ டேய் என்ன திறக்க வெங்காயம் தான் தெரியுது எனக்கு.
என்ன திறக்க திறக்க கொடுக்க பொட்டலமே இது பச்சை மிளகா வேணும். என்ன இருக்கு பச்சை மிளகா வந்தது?
நீ தானே படிச்ச நீ.
ம் இந்த
வித்தியாசம் காட்டுவா?
ம்
காட்டவே இல்லை. வீடியோவில் சாப்பிடுவேங்க.
கிட்டவா நீ
ஏன் அப்படி சாப்பிட்றதுல இருக்கிறீங்க?
சட்டப்படி இருக்கு
த்ரீ எக்ஸ்
ரொட்டி நான் சொல்ல நினைக்கிறேன் சரியா?
பரோட்டா.
இந்தா கிட்ட மக்கள் இங்க கிட்ட காட்டம் பிச்சு. இந்த பரோட்டா கொஞ்சம் பிச்சு டேஸ்ட் பார்க்கணும் முதல்ல.
ம்
சரியா?
ம் சரி, என்ன மாதிரி?
மீன் அப்படியே
செம்மையா இருக்குடா.
ஆ
இந்த மீனை பிச்சு வைக்கணும். ஏன் சொல்லிட்டோம் முள்ளு பயமா இருக்கடா.
பயப்படக்கூடாது. சரி
ஒரு கதங்கால
ஒரு கதை இந்தா முள்ளில்லாத மீன் எடுத்து அப்படியே இதுக்கு வச்சு.
கலர் இந்த மாதிரி
ஓகே, பச்சையாக சாப்பிட்றது ஓகே.
ஆ ஓகே ஓகே
மேன் வர்சஸ் வேல்ல பச்சையாக சாப்பிட்றாங்கன்னா நாங்கள் சுட்டு சாப்பிட்றோம்.
அவஞ்சிட்டு மீன் இந்த டேய் இந்தட்டா இப்படி வந்து ஆ அப்படியே சைடை வச்சுட்டு தசை.
ம் வெந்திருக்குது. உங்க யார் ஆட்டையை போட்டது? அந்த டொமஞ்சரியில் வர்ற மீன் மாதிரி கிடக்கு.
ம்
நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல.
ஆ ஓகே, நல்லா இருக்கு.
ம் இந்த என்ன சொல்றது, அவளது மோசம் இல்லை.
நல்லா இருக்கா?
ஓகே, கொஞ்சம் உப்பு தூள் எல்லாம் வந்து இருக்கு.
குழம்போட நல்லா இருக்கு. ம்
என்ன என்ன கிடக்கு ப்ரோ?
ஓகே,
நீங்க சொல்லுங்க. கெஸ்ட் எங்கிட்ட ஹைட்ரா ஹெரி
கெஸ்ட்
அட உண்மையாக சொல்லுமா, நாங்கள் எல்லாம் இந்த ஊருக்கு கெஸ்டடா, அதெல்லாம் ஊருக்கார.
அவர்கிட்ட அவர்கிட்ட என்னதுக்கு நான் பேசாம வீட்டை நிறுத்திட்டு இருப்பேன்.
ப்ரோ என்ன கிடக்கு?
நல்லா குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
அடுத்தது தானே,
அதே சேம் ஃபீலிங்.
ம்
அடுத்தது தானே கோழி குழம்பு.
ம் அடுத்து அடுத்த சில செய்ய போகிறோம். அதுக்கு அதுக்கு தான் சமைக்க போகிறோம்.
அந்த இறைச்சி வச்சுங்களா?
நான் போடுவான் இந்த
அது எனக்கு.
கிடக்கணும் போடுவானா? இந்த அடுத்தது ஒன்றுக்கு மட்டும் கடன் வண்டி எடுத்த இறைச்சி
அட எனக்கு வைக்கடா.
கடன் எவ்வளோ தர போறேன் எனக்கு இதுக்கு?
கடன்
அட அது தாடாடி
போடுவான்.
எனக்கு சரி, அது தீத்தி விட நண்டியடா.
இறைச்சியும் வச்சது.
இந்தா ம் நண்பனை தீத்தி விடுறதா?
சரி தீத்தி விட நண்டியடா.
இந்தா
என்ன வெங்காத
உனக்கு என்ன தீத்தி விடுறது? இந்தா பிள்ளைக்கு
ஒரு பரோட்டாக்கு ரச்சி வச்சு
நான் அவனுக்கு பெரிய சரி பெரிய பெரிய இறைச்சி ஒருத்தர் எதுக்கே ஓண்டு போடு.
ஆ இந்தா பரோட்டா வச்சு
ஓ நீ மட்டும் சாப்பிட்ற, அப்ப எங்களுக்கு என்ன?
அப்போ எங்களுக்கெல்லாம்
யாரு தாரம் போடு.
எங்களுக்கு
இந்த மகளா தீர்த்து போறேன் நான். அதை எடு நீ இதை.
நீங்கள் மீன் சாப்பிட்டீங்கடா? நான் கேட்டேனாடா.
நடி கை வைக்க வேண்டிய
நான் பாதி மீன் வச்சுருக்கேன்.
அதான்
இந்தா இறைச்சி வெந்துடுது.
ம் பழைய மீன்.
இந்தா இறைச்சி வெந்துடுது. ஆனால் அந்த மசாலா கொஞ்சம் இதுமே கிடக்கு.
எது மாதிரி கிடக்கு?
ஒரு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
ம்
அட எனக்கு இல்லை தாரேன்னு நீ.
இந்த இவ்வளோ தரந்தா ம் அவங்க கொடுக்க போகிறோம்.
பார்த்துக்கு
வயிற்று ஊத்த போகுது.
ம் செமிக்காது உங்களுக்கெல்லாம்.
சாபம்
இப்போ என்ன சொல்லுவாங்க? உன்னை தரமா நான் டேஸ்ட் பார்க்கணும். நண்பனுக்கு நல்லா கொடுக்கணும். இந்தா
ஐயோ
பக்கத்தில் ஒரு மூணு பேர் நிற்கிறேன் மேடா.
நோ நோ பாய்சன் என்ன?
ம்
அட்ரா
அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு
ஆ ஓகே.
அப்படி thanks சொல்லணும்.
உனக்கு இது மகன்ராஜுக்கு, இது எனக்கு. சரியா?
அப்போ எனக்கு எங்க தந்தை திருப்பி கொண்டு கட் பண்ணி ரெண்டு எடுத்து வச்சுட்டு ஏமாத்துறா பாத்தியோ
உனக்கு தான் தாச்சு முதல் எப்படி இல்லை? அடே மக்களுக்கு காணையில அது எலும்படா.
இல்லை கொஞ்சம் நான் பாதி வைக்கணும் நண்பனுக்கு. அது தீர்த்து விட்டா உண்டு.
எங்க அதை கீழே விழுத்தி போட்டு
தீத்தி அடைஞ்ச அப்படின்னா சரி,
இந்தா சரி. இந்த ஓ இறைச்சி வந்துட்டு நல்லா இந்தா பார்க்க தெரியும்.
இறைச்சி போயிட்டேனா
ம் இந்தா உனக்கு.
எனக்கு வாயால் ஓடுது.
நல்ல ஒளி.
இந்தா.
ஏன் சரி படுத்து.
இறைச்சி நல்லா ஊறிட்டேன்டா.
ம்
ம்
பிரச்சனை இல்லை இருக்கு.
ஏண்டா வச்ச நேரம் அப்படி.
பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை என்ன
ம்
இறைச்சியை மட்டுமே வாட்டிருக்கலாம்.
ஓமடா.
சீடே டே சாரிடா டே, ஒரு மீன் தந்த நீ சாப்பிட்டுண்டா.
ஓ அவன்டிடா
அவன் கொஞ்சம் பாதி வச்சுக்கேன்.
சரி அடே ஊத்தவாடி யாருடா நீமே அவரு?
இந்த
எனக்கு சம்மந்தம் இல்லை மக்கள் தெரிந்தானே நான் நேர்மையானவன்.
இங்கே வா மகள்ராஜ், உனக்கு பாதி வச்சுக்கிறேன் சரியா?
ம்
அவன் தண்டியை தந்தவன், நான் அதை சாப்பிட்டேன்.
அப்போ ஓகேவா? அப்போ சூது
நான் பாவம் மட்டும் பாதி அப்படியே வச்சுக்கிறேன் பாரு, மேலாக எடுத்து போட்டு இதை எடுத்து போட்டு.
மேல எடுத்து விட்டு பாவன்ட்டு பாதி வச்சிருக்காரு மேல அவனுக்கு.
நீ நீ வச்ச நீங்க நான் நீ தந்த நீ
எந்த எங்க அப்ப நீ
நான் நான் மறுபடியும் சின்னது வச்சு
என்னட்ட
நல்ல ஒரே
ம்
நல்ல நல்ல கமெண்ட்டுங்க. அந்த பரோட்டா ஓமடா நல்லா இருக்கு பரோ ரொட்டி நல்லா இருக்கு.
ரொட்டி முடிஞ்சா அதான்
மக்கள் பாதி பி அடே முக்கியமான மறந்துட்டீங்க பார்த்துங்களா விடு
வெங்காயம் அது அடே
மே ஜாயின்
மக்களே. ஏன் இல்லை கடைக்கு இல்லை.
கறிக்கு வச்சான் அடே
இந்த
ம் ஆமாடா ஆமாடா.
புள்ளி விட்டு இருந்தா நல்லா இருக்கு.
வாலில் கொஞ்சம் பயிர எனக்கு கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் மட்டும் சரியா?
ஓ ம் சரி போ.
ம் இந்தா இந்தா பரோட்டா பரோட்டா தானே அதுக்கு மேலே இப்படி கவனம் அப்படியா
இவ்வளோ போடா.
ம்
விழக்கூடாது மல்ராஜ்.
எனக்கு இவ்வளோ பெரிய கை இல்லைடா.
பச்சை வெங்காயம்
நான் அப்பவும் சாப்பிட விடுறாங்கல்ல.
இந்த வெங்காயம் சிவா நீ நல்ல கமெண்ட் காண்டி கதைக்காக கமெண்ட் இல்லை சரியோ?
ஓண்டா.
இந்தா இப்படி எடுத்து இந்தா.
என்ன எரிஞ்சிட்டு
சாப்பிடுங்களா?
ம்
ஆ பொட்டையில ஃபுல்லா சாப்பிடு.
மண்டை மட்டும்தான் இருங்க.
ஆ உண்மையா பிடிச்சிருக்கா?
என்ன பிடிச்சிருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா
என்னமே கிடக்கும்
ஓகே சாப்பிடலாம்.
நல்லா.
உனக்கு மீன் சாப்பிட்டு தண்ணி நல்லா
நான் இந்த கடன் வாங்கி சாப்பிட்டு இருக்கேன்.
ஓகே இல்ல எதிர்பார்த்தோட நல்லா இருக்கு வந்திருக்கு.
உண்மையாக பிடிச்சிருக்கும். நாங்கள் நினைச்ச உண்மையாவே ஒரு என்ன சொல்றது வேகம் அமைக்க வரும் மற்றது
அப்படித்தானே பச்சையா வரும்.
பச்சையா வந்துடும்.
அப்படி
பச்சை மீனெல்லாம் வெந்து போட்டும் கொஞ்சம் கிரேவி இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நான் உண்மையிலே என்ன சொல்ல யோசிச்சேன் நான் ஸ்ரீ, எங்க இளநிக்க வச்சு ஆள வச்சேன் அதே மாதிரி வேறு மாதிரி யோசனை.
நல்லா இருக்கும். ஓ ஓ இல்லை இது ஓகே நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு உண்மையாவே.
Thanks மாசம்.
ம்
இந்த கடைசியா அந்த தேசிக்கு அப்படி விட்டு சாப்பிட மகளா சொல்லு எப்படி இருக்கு? அதுல பாருங்க
எனக்கு பரோட்டா சின்ன துண்டு. ம் நல்லபடியா.
தேசிக்கு அப்படி எப்படி இருந்தா மகராஜ்?
ம் ம் நல்லா இருக்கு.
தேசிக்கு பிடிக்கும் அதான் நல்லா இருக்கேன்.
நல்லா
ஒரு தேசிக்கு அப்படி இன்னும் நல்லா இருக்கடா.
இந்தா
ம் முதல்ல இருந்தா நான்
காணும் காணும் முடிஞ்சுது, மீன் முடிஞ்சுது.
விடாச்சு அங்கே பாதி மீன் கிடக்குறேன், அதுக்கு விட பிரணாத்தா
மற்ற பக்கம் அது
ஏன் அவன்டி சாப்பிட போய்
அட குடிக்கலான்னு இருக்கு. கேன்
ஐயா ஏன்டா உனக்கு தந்து வந்தாடா, அப்புறம் ஏன் எந்த வந்து கை வைக்கிற?
ஏன்டா கூப்பிடணிடா இப்படி கூப்பிட்டு காய்க்கிற
நான் நான் கூப்பிடணும்.
கூப்பிடுங்க நீங்க கூப்பிடு. அவனுக்கே காண அனுப்பிட்டான் அவன். ஏன்டா அப்படி? அதான் எப்படின்னா அஞ்சாறு மீனும் கூட எடுத்துக்கலாம் அவனை. நம்மையாவே டேஸ்டா இருக்கான்னு சொல்லி நினைச்சு தான் நாங்க ஒரு நாலு மீன் பண்ணிட்டாங்க.
முதல் முதல் ட்ரை தானே
அது முதல் தடவை என்ன செய்யலாம் அப்படின்னு நம்பி
இனி செய்யலாம். நல்லா இருக்கு.
அந்த இவ்வளவு மீன் இங்கடா
அது அடுத்த வீடியோ வரவிடா.
அது
முடிஞ்சுதா?
எலும்பு தான்டா கிடக்கு.
ஏன் எலும்பு இல்லை முள்ளு முள்ளு
அவன் அந்த தலைக்குள்ள இருக்கிற சாத்து எல்லாத்தையும் இப்படி விட்டு எடுத்து எல்லாம் சாப்பிட்றான்.
வாயில வச்சு உறிஞ்சிங்க அப்படி தலையில.
அது தலை இது தலை கொஞ்சம் டைடாம இருக்கு. ஏன்
தலை சரியில்லையா?
மீனின் வாயில
அது மூணு சுகம் இல்லையா?
மீன் வாயின்ற வாயோட வாய் வச்சு உறிஞ்சி எடுக்கட்டான்.
மீனுக்கு lift to lift kiss kiss அடிக்கிறான். என்ன என்ன நடந்தது? என்ன என்ன செய்தவன்?
எரும மாடு வந்து பிடிச்சா தாங்குவேன்.
கொப்பு முறிஞ்சு விழுந்து போட்டான்.
அடே சொல்லி வேற மூளை கொப்பு முறிஞ்சு ஓடுதா?
என்ன செய்தவன்? என்ன செய்தவன்?
கொப்பை பிடிச்சு கொண்டு அப்படி அங்க போக வலிக்கிட்டு அது ஓ அதுக்குள்ள
அங்க ஊஞ்சலாண்ட. அடே ஒரு குழந்தை பிள்ளை ஆடிதான் வேற விஷயம் தெரியும். நீ அதுக்கு
அதான் என்ன செய்யணும்?
இன்றைக்கு சிவா அவன் நான் பிடிச்சு தீந்த விடுவேன்.
கழுவி ஊத்திட்டான்டா.
வா எழுப்பி வா நண்பன், வா கைதாரம் நாங்க.
சிவா குதிக்க போறான்டா. எனக்கு அதான் அதிசயம்.
சிவா அதுக்கு ரங்காடா டேய்.
சிவா சிவா சிவா
அதுக்கு ரங்காடா.
டேய் டேய் அடிப்பேன்.
எழுப்பி ஓடுறான்டா.
தள்ளாத பேசாரு. அம்மாட்ட சொல்லுவேனே, வீடியோட காட்டுவேன் அம்மாட்ட.
நான் நான் ஃபுட்டேஜ் தரேன், நீ இறங்கடா, பயப்படாத.
பாருங்க
அம்மாட்ட சொல்லுவேன் அங்க.
எந்த அம்மாட்ட இல்ல, இவத்த அம்மாட்ட போய் சொல்லுவேன். இவன் விட்டா குளிக்கிறது பெர்மிஷன் இல்ல.
நான் இது வாய்க்கால் குளிக்க பேசிட்டு இருக்கேன் எனக்கு. இந்தா
சிவா டேய்
சாவடி
இப்ப எல்லாமே நாங்க சாப்பிட்டு முடிஞ்சது. அடுத்த குளிக்க போறோம். இந்த
ஏ
தண்ணி இழுக்குது போயிடுவேன். ஏன்னா நான் பிடிப்பேன்.
அடே அவன வசனத்தை கடுமையா தான் பிடிப்பார் அதுக்குள்ள உன்னை பிடிக்கவே நாங்க வரணும். சிவா ரங்குறியா?
முன்னால் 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 முன்னால்
முடியும் முன்னால் முடியும் வாடா.
தள்ளினே சாவடிப்பேன்.
உன்னா என்ன என்ன கலாப்பியோ நீ?
எனக்கு நீச்சல் தெரியாது. இல்ல இல்ல
நீ கலாப்பியோ என்ன? ஆ இல்ல தானே?
மன்னிச்சு மன்னிச்சு
இனி சமையல் எல்லாம் முடிஞ்சுதானே?
ஆ அது ஓ
இனி என்ன நீ விழுந்தாலே இருந்தா எவ்வளவு?
வாடா ரெடியா?
அது பிடிக்கல, கெட்ட பிடிக்கல.
என்னோட நீச்சல் தெரியுமா உனக்கு?
அப்ப கெட்டையும் பிடிச்சி சிவாவையும் பிடிக்கல.
பாதுகாப்பு பாருங்க எவ்வளவு ஜீரம் பண்ணு அது அவ்வளவு.
அதான் பேசாம இருக்கு. நான் எந்த வேலை இறங்குவேன்னு
ரங்கு ரங்கு நீ ரங்கு
தானா இறங்க.
நான் இறங்குவேன், தானே இறங்குவேன்.
நீ ரங்கு ரங்கிறியா சிவா?
கமான், அவ்வளவு தான் நான் ஆளவே இல்லை.
காமோண்டா சிவா. அடே இந்த ஆழம், அடே இந்த பாரு, இந்த பாரு, இந்த ஆள் இந்த ஆழம் இல்லாத தண்ணிக்கு இருந்துதான் இவ்வளவு கதை வேற என்ன?
அங்காளி பக்கம்
இஞ்சாலே இந்த ஓட்டம் வருது.
கொஞ்சம் சிவா மடுவா பாடு வேற.
ம்
பரம மண்டலத்தில் இருக்கும் பரம பிதாவே.
உன்னை வென்ற உலகம் பக்குவமா இறங்கிட்டா எப்படி இருக்கு?
ஐயோ நல்லா இருக்கா?
தள்ளுது அவ்வளவு அவ்வளவு ஸ்பீடா இருக்கு.
அவன் எந்த எந்த இதுக்கு பரவாயில்ல இது. சிவா கிட்ட வர
சிவா சிவா விரட்டுறாங்க.
சிவா நிக்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் போல.
ஆமாடா.
இங்கால போய் மழை
அடே இதுக்கு இல்ல.
என்னடா செய்யற சிவாவை?
ஆ இதுக்கு மதுராஜ மட்டும் தானே தான் நேந்திராம
ஆ ஷர்ட்டுக்கு என்ன உள்ளுக்க தண்ணி போய். ம்
என்ன நடக்கே நான் கிடக்கு. ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட பண்ணி கிடக்கு.
எதிர்நீச்சல் எதிர்நீச்சலடா, இது சார்பு நீச்சலடா. இதுக்கு நீந்திர சுகம் என்ன இந்த பக்கம்?
அடே அங்கே போறேன்டா. நல்லா அடே நீந்தி பழகிறான்டா.
ம்
இந்த சைடுல இருந்து போய் போனோம்டா நீந்தி பழகிடும்.
கிணறு போனா அதுல அடிபட்டு நிக்கலாம்.
அதுல பிடிக்கிறான்.
ஓ
வாமா இந்த மாதிரி அங்க போவோம், அங்க மட்டும்.
வேணும்னா முன்னூறு போயிட்டு வருவோம், அங்க போயிட்டு வரலாம்.
ஆ வா. ஆ சரி வா.
சிவா தப்பு
சிவா மிரட்டுறான்.
அம்மா இவராங்க இவர்
பண்ணிட்டியடா சிவா, தப்பு பண்ணிட்டியடா.
நான் பின்னி கொண்டு
ஏன் என்ன தள்ளிடுது? என்ன தள்ளினாப்புல மாப்பிள
மாப்பிள்ளை இழுக்கா, ப்ளீஸ் ப்ளீஸ் இழுக்காத மாப்பிள்ளை, இழுக்காத.
அவன் கண்ணுல பயம் தெரியுது, அவன் பயப்படுறான் மடியன்.
அடியில பயந்துட்டு வாங்கடியோ. ஏன் ஆயிரம் சிவா நீ பயந்து கூட்டியாடா?
சாரி
டேய் இங்க வா, இங்க வா, கிட்ட வா, இங்க கிட்ட வா.
டேய் கால்ல விழ சொல்றான், தண்ணி கடையில கால்ல விழ சொல்றான்.
நீ இங்க கிட்ட வா, நீ நீ கிட்ட வா.
த்ரீ எக்ஸ் ம்
ஓகே, இங்க மன்னிப்பு கேளு.
டேய் சும்மா இரு. மன்னிச்சு இந்த காலை தூக்கி தான் நான் இந்த காலில் விழுகிறேன்.
எப்படி பயந்துட்டான் பாத்தியா சிவா?
இந்த பயம் இருக்கட்டும் உனக்கு. எப்படி
ஐயோ, ஒரு அப்பாவிய கூட்டி கொண்டு வச்சு ரேக்கிங் பண்றேன்.
நீ என்ன தெரியா என்ன வெரைட்டி
யாரோடைய மோதலாம்? என்னோட மோதலாமா?
அதான்
மோதலையா?
இல்ல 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 இல்ல.
மோதலையா?
இதுல இருந்து உனக்கு நல்ல கோமன் வரும் பார்.
ஒரே இழுவல.
டேய் டேய் நீ தான் தெரியா நான் விடுறா என்ன
என்னடா நீ இந்த தெரியாது.
அடே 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 பாவமடா, அவனை வதைக்காதீங்கடா.
வாடா. விடவா, தள்ளி விடவா, தள்ளி விடவா.
விடவன
டேய் விளையாடாத.
சரி ரெண்டு பேரும் சேர்ந்து வதைக்க போறாங்களா?
என்ன கேம் அவனோட? ஆ
அடிவாடா
என்ன உயிர்
அட சொல்றது கேக்குதா?
என்ன தானே?
உண்மைக்கு நான் பாரத வீடியோ தெரியுமா அவனுக்கு?
ஆ டேய் அத ஃபுல் மிதாக்குமே டேய்.
இங்க ஒரு எதிர் நீச்சல் இந்த.
டேய் மாத்தா வேற நான் என்ன பண்றேன்?
ஓ ஓ பா ஓ
அவன் இழுப்பான் சத்தியமா.
அந்த சுறா இந்த மேல் பக்கம் கூர் மாதிரி கிடக்கு. அந்த சிவா வாரானே வீரனே வா. தாண்டுட்டான்டா தாண்டுட்டான்டா தாண்டுட்டான் தாண்டுட்டான்டா டேய் தாண்டுட்டான்டா.
நீ எங்க எப்படி தெரிஞ்சுதாடா?
ஒன்றும் தெரியல, தாண்டோன்னு ஒன்றும் தெரியல.
வாயில்லாம வச்சு விடுங்க.
என்னடா செய்யற? வாடா ஃபாஸ்டா வா.
அடே அடே படுத்து கொண்டு இருந்தீங்களா நீங்கள் எல்லாம்? ஆ நல்லா இருக்கு அதுல இருக்க.
வாராண்டா வாராண்டா வாராண்டா.
இப்ப நாங்கள் வாய்க்காலுக்கு நிக்கிறோம் கிளிநொச்சியில. வாய்க்கால் என்ன செய்யறோம் மால்ராஜ்? இப்ப நாங்கள்
குளிக்கத்தானா வாய்க்கால் வாரது?
ஆனது வித்தியாசமா மிதந்து மிதந்து கொண்டு சாப்பாடு அடே
பூனையில குபேரன் பாரு கர்ணன்.
இந்த வாய்க்காலுக்கே இருந்து பரோட்டாவும் இறைச்சி கறியும் முதல்ல சாப்பிடுவோமா? பரோட்டா பிச்சு
கேமராமேனை கொஞ்சம் தெரியுடா.
அவன் ஏற்கனவே சாப்பிட்டார்.
நீங்க ஒருத்தரும் சாப்பிடல ஏற்கனவே.
கிட்ட வந்து அப்படியே பரோட்டா பிச்சு
போன உள்ள போட்டா எப்படி இருக்கும்?
இறைச்சி குழம்பு எடுத்து அப்படியே இறைச்சி ஒரு பீஸ் எடுத்து ஆ அந்த மாதிரி
ஈஸி தெரியுமா அது வீடியோ
இந்த சாப்பாடு எங்க அந்த வந்தான்னு சொல்லி யோசிக்கிறேன். jaffna தண்டை செய்த ஒரு சாப்பாடு. அப்ப அப்படி நாங்கள் செய்து முடியும். அப்படி நாங்கள் வாய்க்காலுக்கு இப்படி என்ன அவங்க பார்த்துருப்பியா?
அவன் கதைக்க மாட்டானே இப்போ.
ஆ சாப்பிட தொடங்கிறானே.
வேற லெவல். என்ன எலும்பு வந்துட்டு
கேமராமேனுக்கு ஒரு பீஸ் தாங்கடா.
ஆ எப்படி சட்டி அந்த செடி கிடக்கும்.
ஏ ஒரு பீஸ் தாங்கடா, பா வீடியோ தூடுறேன்ல.
ஓ
வடிவாடு வடிவா எடுத்து விட்டானா தெரியல அவனுக்கு.
எலும்போ
சிவா
என்ன மாதிரி கிடக்கு மாதுளாச்சு?
ஆ சூப்பரா இருக்குடா.
அவன் குளிச்சு கொண்டு சாப்பிடுங்க அந்த மாதிரி.
ம்
இந்த பரோட்டா அப்படியே குழம்புக்கு நனைய விடணும் முடியும்.
எந்த மாதிரி
அந்த மாதிரி நனைய விட்டு பீஸும் வச்சு
கேமராமேனுக்கும் இப்படி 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 துரோகமான்றா பாத்தியோ.
அதுவும் சிவாங்க காட்டுக்கடை சாப்பிடுங்க.
இந்த கதை
இந்த தெர்ற பீஸை பாருங்களேன்.
எனக்கு அதான் கிடக்கு.
இந்த
அப்படியே குளிச்சு சாப்பிட்டுட்டு மிச்சம் போட்டுட்டாங்க.
சரி செத்துட்டான்.
இல்லை ஒன் போட்டு வரேன் கொஞ்சம் தான்.
இந்த
போகுது.
சரி இப்படி பரோட்டா பீஸோட எடுத்து உனக்கு காட்டி போட்டு அப்படியே சாப்பிட.
உண்மையிலேயே சொர்க்கம் சொர்க்கம் போல இருக்கு. அந்த மாதிரி நண்பர்களா சேர்ந்து வாய்க்கால் கரையிலே சமைச்சு சாப்பிட்டுட்டு இதுக்கு குளிச்சுட்டு
இங்க நீங்க கதைக்க இப்படியே சாப்பிட்டுட்டு
ம்
அந்த மாதிரிங்க.
உங்கள்கிட்ட கறிக்குன்னா அடிமைடா. உங்களோட கறிக்கு யார் யார் சமைச்சிங்க தெரியாது.
இது குழுவா சேர்ந்து சமைச்சா குழு குழு
ம்
சூப்பர். அவங்க ரெண்டு எனக்கு அவட்ட கேட்டு வாங்கி கிடக்குன்னு அது சொல்ல மாட்டேன். ரெண்டுமே ஆ வாயடிச்சு போயிட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன், வயசு போயிட்டாரு.
ஆ
என்ன மாதிரி இருக்கு
ஆ சட்டப்படி இருக்கிறா. நான் ரெண்டு பரோட்டா சாப்பிட்டேன். என்ன மாதிரி இருக்கு? நீ என்ன உண்மையா கேட்க வந்த
சோடா? சோடா என்ன மாதிரி இருக்கு? என்ன மாதிரி இருக்கு? நான் அதை தொடையக்க வந்து முகத்தம் பார்க்க மறந்துட்டேன்.
அப்படியா?
ம்
நல்லா இருக்கு. குழம்பு நல்லா இருக்கு. சட்டப்படி இருக்கு. முதல்ல விட நல்லா இருக்கா?
அதான்
ஆ நல்லா இருக்குது. எங்கிற குழம்பு
நான் இருக்க வெங்காயத்தை எல்லாம் சாப்பிட்டு இருக்கேன்டா.
பாருங்க, என்ன செய்யணும் வேறுங்க.
தப்பி சாப்பிடு அப்படியே. உள்ளுக்க வர படுக்க பண்ண அப்படிதான் அப்படியே நாளா மடிச்சு போட்டு வாய்க்கவை.
என்னடா இது?
அதான் கிரேவிடா. இந்த எப்படி உங்க பரோட்டா உடுப்பு துவைக்கிற மாதிரி துவைக்கிறான்.
என்ன சத்தம் கேக்குது? நீளம் அடிக்குது. ஆமா இது சட்டை அப்படி இருக்குண்டா.
இந்த கடைசியா எல்லாம் சமையல் முடிஞ்ச மாதிரி கழுவுறான். முதல்ல தான் பாவம்.
இப்படிதான் இப்படிதான் கடைசியா என்ன தான் கழுவ விடுவாங்க எல்லாத்தையும்.
அட அதாச்சும் செய்யட்டுமே அவன்.
டேய் அதை அதை டேய் டேய் அதை பொய்யல. இங்கே பார், நாங்கள் இதை சமைச்சுனாங்க இல்லோ,
ஓ
ஆ
குப்பை இருக்குல்லோ, எரிஞ்சாலும் வந்து
ஓ
குப்பையில நெருப்பு நெருப்பு எரிஞ்சாலும்
குப்பை குப்பை எரிஞ்சாலும் வந்து நெருப்புக்கு தண்ணி ஊற்றி அணைச்சிட்டு போகிறோம்.
தண்ணி ஊற்றி அணைக்கிறான்.
ஆ
அதான் அந்த இதுல பரவக்கூடாண்டு.
உண்டனை தண்ணி ஊற்றி மன என்ன
நல்லபடி என்ன தள்ள தள்ள அவனை தள்ளாத.
ஆனா
அடே கில்லி விஜய் வந்துட்டாடா.
வேலூர்
அடிச்சான்
நானே தூர
கில்லி பறக்கும்
வேலூர் வேலூர்
நானே தூரம் தள்ளி நிற்கிறேன் சொல்லாப்பா.
கில்லி நான் கில்லி
கில்லி ஏ கில்லி
உங்களை ஏதும் கொப்பிரேட் அடிக்கணும்டா.
என்னவா
கொப்பரை அடிச்சிருவாங்க.
சாபம் போடுறான்டா.
இப்ப என்ன சொன்னா நாங்கள் எல்லாம் இந்த இடத்துல, அதாவது இந்த வாய்க்கால் கரையிலேயே சமைச்சு சாப்பிட்டு குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு
ம் ஃபன்
அடே கில்லி
இப்ப
எடுத்து
விஜய காட்டு.
நித்திரை ஒண்ணுதான் கொள்ளாத பாக்கி.
அதான் அதான்.
ஏன் கில்லி கலாச்சாரம் சொன்னா இப்படி பண்ணுவோம்.
ஆனா அது தொங்கி கொண்டு நிக்கிறோம்ல சட்டப்படி.
அதான் இல்ல உண்மையிலேயே அந்த மரம் கொப்பை முதல்ல தான் கண்டுபிடிச்ச அந்த இடம்.
ம் தொங்கி கொண்டு அதான்.
இந்த மரக்கொப்பில தொங்கி கொண்டு அப்படியே நிக்க அப்படியே அடிச்சுட்டு போகுது. நல்லா இருக்கேனே.
நல்லா இருக்கு.
அந்த இந்த ராவணன் படத்துல தெரியுமா, அதுல வந்து
ஓ ஓ
ஃபைனல் டச் ஆக தொங்கி காட்டு.
ஒரு ஆளுண்டா சிவாவை நிக்க சொல்லு, சிவாவை இதுல நிக்க சொல்லு.
வேணாம், அவன் பயமாட, அவன் நீந்த தெரியாது.
நான் நான் நிப்பேன் சரியோ.
அடே நீ ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்விம்மர்
இங்க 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 வந்து அந்த நீச்சல் தெரியாக்களை நடுவுக்கு இழுத்து கொண்டு கொலை பண்றதுக்கு ஒருத்தனை வச்சு கொண்டு என்னடி நான் நிக்கிறது?
பயப்படுறியா?
இல்ல இல்ல நீ
நான் காப்பாத்துறேன் அவனை.
நீ காப்பாத்துவியோ?
நீ ப்ரொஃபஷனல் ஸ்விம்மர் டைவர் அதெல்லாம் உன்னை கரையில விட்டுக்கலாம்.
பொதுவாக என்ன பற்றி சொல்ல
சொல்லுங்க.
அது என்னதான் தள்ளி விட்டாலும் மிதந்துட்டு வந்துருவேன்.
என்ன
ஓகே, தள்ளி பாக்குமா?
யாரு நானா?
பலூன் தள்ளி பார்
தள்ளி பாக்குமா?
வா சேர்ந்து விடுவோம்,
பாப்போம்.
எத்தனை நேரம் விடா தள்ளி விட்டோம் வீடியோல.
சேர்ந்து விடுவோம் வா.
உண்மையிலேயே நல்லா இருந்த சாப்பாடு. நாங்க மீன் சுட்டு இறைச்சி சுட்டு நாங்க.
ம்
அதுக்கு பிறகு jaffna சில சன்னல்ல பாத்தீங்கன்னா கோழி குழம்பு வச்சீங்களா என்ன பரோட்டாவும் கோழி குழம்பு, அது நல்லா இருந்தது.
பரோட்டாவும் கோழி குழம்பும். பரோட்டா நாங்க வைக்கல.
அதுவும் நீங்க சாப்பிட பார்த்துட்டு அதாவது தண்ணிக்கு மிதந்து கொண்டு சாப்பிட்டாங்க என்ன சொன்னா நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். வேற ஏதாவது அனுபவம்
எப்படி சேவ் பண்ணி நாங்க பாத்தீங்க தண்ணிக்குள்ளால மிதந்து வந்து எப்படி கொட்டல்.
அதான் ஓட உண்மையான பைசா விட்டு இல்லை, அப்படி மிதந்து கொண்டு சாப்பிடறதுக்கு ஒரு ரேட் ஒன்று இருக்கு.
ஓ ஸ்விம்மிங் மேல மொட்டை மாடியில ஸ்விம்மிங் பூல மிதந்து சாப்பிடுறோம்.
ஸ்விம்மிங் பூலுக்கு வருவாங்க. அதான் இது இங்கே வாய்க்காலுக்கு இயற்கையா நீங்க எப்படி எல்லாம்
எங்களுக்கு தெரியாதாடா
இல்ல மாலதீவில இப்படி ஒரு செட்டப் இருக்குடா மால்டீவ்ஸ்ல.
சாப்பிடலாம். ஓ ஓ
போனீங்களா மாலதீவு?
இல்ல வீடியோல பாத்தேன் நல்லா இருந்தது.
இஃப்ரான் வீடியோல சாப்பாடுகள் எல்லாம் என்ன மாதிரி இருந்தது இந்த இடம்?
வேற லெவல். கோழி கோழி கறி வேற லெவல்டா.
என்ன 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 இருந்தாலும் சங்கர் சொன்ன மாதிரி சங்கர் செஃப்ன்ற சாப்பாடு வந்து செம்மையா இருந்தது.
ஓ நல்லா இருக்குன்னு சொல்ல சொன்னா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்ல சொன்னார்.
ஆ இதை இதை மென்ஷன் பண்ண சொன்னா
நல்லா இருக்குன்னு சொல்ல சொன்னீங்க.
ஓ சொல்ல சொன்ன
செஃப் சங்கர் சாப்பாடு சூப்பரா இருந்தது.
உண்மையா வேற லெவல்.
ஹோட்டல் ஒண்ணு திறக்க போறாராம் எல்லாரும். சரியா சொல்லணும்.
மீண்டுமா?
மறுபடியும்
உண்மையாவே எங்களுக்கு பாத்தீங்கன்னா கிளிநொச்சி ஃபுல்லாவே இந்த நண்பரான, அதாவது ஹைட்ரா ஹிரியன் சொல்லி யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. இவரான் பாத்தீங்கன்னா இவரான் பாத்தீங்கன்னா சொன்னா எங்களுக்கு இடங்கள் சுத்தி காட்டி வீட்டை கூப்பிட்டு நிறைய உபசரிச்சு எல்லாம் சுத்தி காட்டி.
ஹைட்ரா கிரி.
நான் அவன் விட்டு ரெண்டு மாங்காய் இவர் களவெடுத்து போட்டார். இவர் இல்லை, இவர் இவர் இவரான களவெடுத்து வரேன்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு. இல்ல இல்ல இல்ல
ஏன்டா அப்படி போன
இல்ல இல்ல
நான் நான் எப்போ
வேலை
இல்ல இவர் சொல்லி இவர் எடுத்தவர்.
நான் எப்பவுமே வந்து களவெடுக்கிற பழக்கம் இல்லை தெரியும்.
ஓ
போய் பெர்மிஷன் கேட்டு, உரிமையாளர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் நாங்க பண்ணிட்டாங்க.
அது களவெடுக்கல புடுங்கி எடுத்தது. சும்மா பிசர்க்காய சொன்னீங்க.
அப்படி இல்ல, மரத்துக்கிட்ட போனோம்னா வாங்க விழுந்துட்டு
விழுந்தது அதான்.
அது கட் பிடிக்கிட்டாரே.
அது கீழே விழுந்து காயப்படக்கூடாது.
அது
இப்படி இப்படி நடந்து போகணும்னா அது டப்புன்னு விழுந்தா அப்படி பிடிச்சது.
எப்படி எப்படி நடந்து மாணி போகா.
கை இல்ல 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 கை கை முட்டியும் விழுந்து மாறி.
அதான் தட்டுப்பட்டு விழுந்து.
சரி மேடம், நன்றி ப்ரோ, நன்றி.
ஓ thank you so much.
சந்தோஷம் சந்திச்சது. கட்டாயம் நீங்கள் யாழ்ப்பாணம் வரணும். மகன்ராஜ்
திரும்ப மீண்டும் மீண்டும் வாங்க.
ஒண்ணு மட்டும் அதான்.
கட்டாயம் வருவோம், கட்டாயம் வருவோம். மகன்ராஜ் உங்களுக்கு நன்றி சொல்ல மாட்டேன், ஏன் சொல்லுவோம்?
இவன் செய்யாத வேலை இல்லையா?
இழுத்து கொண்டு விழுந்துரும் அப்படித்தானே?
சரியா, எப்படி நாங்க வீடியோ முடிச்சுக்கிறோம். சரி ஓகே, அவ்வளவுதான். நான் வீடியோ முடிச்சுக்கொண்டு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவனுங்க மறக்காம ks shankar மற்றது எல்லா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Okay, see you, tata, bye bye.
bye.
தட்டி கொடுங்க அவனை.
நான் தெரியும் தானே, அதான் சிவான சேட்டை பிடிச்சது.
நீ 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 சரி வா,
நீ வா வா.
நானும்
வேணாண்டே வேணாண்டே.
சரி
நானும் செய்யறேன்.
வேற நானும் உடுப்பு மாத்தி போட்டு தான் வருவேன்.
முடி முடி நான் தள்ளுறேன் நான் தள்ளுறேன். என்ன இழுக்க கூடாது,
உடுப்பா உடுப்பா.
உடுப்பு உடுப்பு கிடக்கு மாத்தி போட்டு தான் வருவேன்.
இழுக்க கூடாது என்ன.
ம் சரியா, தள்ள போறோமா?
சடங்கு.
ஓகே சரி, ஓகே அவ்வளவுதான். சரி சரி ஓகே அவ்வளவுதான். இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அவனுங்க மறக்காம ks shankar மற்ற எல்லா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, see you, tata, bye.
இது வந்து மகராஜ் தள்ளி விட சொன்னவர், அதால தான் தள்ளி விட்டாங்க.
இல்ல இல்ல இது ஃபுல்லாவே ஸ்கிரிப்ட்ல இருக்கு. அப்படியே அப்படியே ஓடுவேன்.
அதான் அப்படியே திருப்பி கேட்டா அவருக்கு ஒண்ணு வாங்கல. அப்புறம் கமெண்ட்
அடே வாடா, தப்பிட்டியா?
ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத போட்டு விட்டாங்களா? அட துணைஞ்சு போவாரு.
இல்ல பிறகு கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க தம்பி ஏன் தள்ளி விட்டுறீங்கன்னு. கடைசி குடிச்சிட்டியா?
ஆனா ஆனா உண்மை எதுக்கு முதல்ல எல்லாம் அப்படி இல்ல.
ஓ இது இது சரி, இது இது உண்மையான இது இது என்ன இது என்ன மாதிரி?
அதை என்ன சொல்லணும் சொல்லாத. ஆ, இது இது வந்து ஒரு அவங்க கேட்டு கொண்டதுக்கு நாங்க நாங்க அப்படி செய்யணாங்க.
ஆ யார் தள்ளி உன்ன?
இதுக்கு முதல்ல அப்படி இல்ல. இவன் தான்டா.
யாரு?
இப்ப இவனை நான் பிடிச்சிருந்தா
ஏன் நான் தள்ள இல்லையா? என்னதான் பிடிச்சி என்னதான் பிடிச்சி கொலை பண்ண பார்த்தவன்.
இல்ல ரே இங்க வா.
எனக்கு உண்மையில நீச்சல் தெரியாது. என்ன பிடிச்சி நடுவுக்கு கொலை பண்ண பார்த்தவன்.
இப்ப இவனை நான் இதுக்கு பிடிச்சிருந்ததுக்கு பட்டால பாடுபட்டு அவன் என்னைய தள்ளி விடுறான் பாத்தியா?
அதான் இப்ப
நீயே தள்ளி வச்சு விழுந்து போட்டே நான் போய் சொல்றேன்.
கொலகார பாவி, போடா கொலகார பாவி.
சரி பாய்.